எக்ஸ் தளம் அறிமுகப்படுத்தியுள்ள இருப்பிடத்தை வெளிப்படுத்தும் அப்டேட் மூலம் இந்தியாவில் பெரும் சர்ச்சை கிளம்பியுள்ளது. இந்தியாவிற்கு எதிராக செயல்படும், இந்திய இராணுவத்தை சிறுமைப்படுத்தும், ஜாதி பிரிவினை தூண்டும், தேர்தல்கள் மற்றும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக பொய்ப்பரப்ப என மொத்தமாக களமிறங்கிய நபர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது இந்த மாற்றம். காங்கிரஸ் கட்சியை ஆதரிப்பதாக கூறப்படும் ஒரு பெரும் கூட்டம் இந்த மோசடியில் வசமாக சிக்கியுள்ளது. இந்த ஹேண்டில்கள் ISI உடன் தொடர்புடைய அமைப்புகள் எனவும் பணம் பெற்றுக்கொண்டு இந்திய எதிர்ப்பு பிரச்சாரம் செய்வது தெரிய வருகிறது. காங்கிரஸ் பேச்சாளர் பவன் கேராவின் கணக்கு அமெரிக்காவில் உள்ளது என காட்டுகிறது. அதேபோல் மகாராஷ்டிரா காங்கிரஸ் கணக்கு அயர்லாந்தில் உள்ளது என காட்டுகிறது. மேலும் பல காங்கிரஸ் ஆதரவாளர்களின் ஹேண்டில்கள் வெளிநாடுகளின் அடையாளத்துடன் இயங்குவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சமூக அமைதியை குலைக்கவும், தவறான தகவல்களை பரப்பவும், உள்நாட்டு பிளவுகளை ஆழப்படுத்தவும் ஒருங்கிணைந்த உலகளாவிய நடவடிக்கை நடைபெறுகிறது. பெரிய அளவில் காங்கிரஸ் ஆதரவு, இந்து விரோதம் மற்றும் சாதி அடிப்படையிலான பிளவை தூண்டும் ஹேண்டில்கள் பாகிஸ்தான், வங்கதேசம் மற்றும் ஆசியாவின் பிற பகுதிகளிலிருந்து நடத்தப்படுகின்றனர். இவர்களில் பெரும்பாலானோர் தங்கள் அடையாளத்தை மறைக்க பலமுறை பயனர் பெயரை மாற்றியுள்ளனர். இது ஏன்? அரசியல் காரணங்களுக்காக இம்மாதிரியான வேலைகளில் ஈடுபடும் காங்கிரஸ் கட்சி செய்வது என்னவோ முழுநேர இந்திய விரோத நடவடிக்கைகள்தான். இதற்கு இவர்கள் பயன்படுத்துவது தொழில்நுட்பத்தை. கட்டுக்கணக்கான பணத்தை இதற்காக செலவழிக்கும் ஒரு கட்சி தேசத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட கொஞ்சமும் தயங்கவில்லை என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. ஆதாரங்களை அடுக்கி கூறினாலும் எந்த ஒரு பதிலும் இல்லாமல் அந்நிய சக்திகளுடன் இணைந்து தனது இந்திய எதிர்ப்பு பணியை செய்து வரும் காங்கிரஸ் தேசவிரோத கட்சி என்று சொல்வதில் எந்த பிழையும் இல்லை. எந்த நாட்டிற்கு எதிராக பிரிவினை தூண்டுவது, மக்கள் மத்தியில் பதட்டத்தை அதிகரிப்பது, பொய்களை பரப்புவது என தேச விரோத செயல்களில் சர்வசாதாரணமாக ஈடுபடும் காங்கிரஸ் கட்சி அதே நாட்டை ஆள வேண்டும் என்று நினைப்பதுதான் வேடிக்கையே.